யாருக்கெல்லாம் பாக்கியாவை ரொம்பவே பிடிக்கும் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. யாரெல்லாம் பாக்கியலட்சுமியை ரொம்பவே மிஸ் பண்ண போகிறீங்களோ கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. சீரியஸ்லி நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். 6 இயர்ஸ் ஜேர்னி ஒரு வழியாக வந்து முடிவுக்கு வந்துருச்சுங்க. ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா பாக்கியலட்சுமியை விரும்பி பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலுமே சில ஃபேன்ஸ்லாம் எப்படா இதை முடிச்சு தொலைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பாக்கியலட்சுமியை பொறுத்தளவு வந்து ரொம்பவே வந்து மோட்டிவேஷ்னல் தான் சொல்லணும் பெண்களுக்கு. ஏன்னா பாக்கியா வந்து ஸ்டார்டிங்கிலேருந்து இப்போ வரைக்குமே தனியாளாக நின்று அவ்வளோ ஒரு பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணாங்க. அவ்வளோ ஒரு போராட்டம். பிரச்சனை வரும்போதெல்லாம் பாக்கியா வந்து ஃபீல் பண்ணாங்க தான். ஆனால் மூலையில் உட்காந்து அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படின்லாம் நினைக்காம மறுபடியுமே மற்றவங்க நம்மளை வந்து இது பண்ணணும், கை தூக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னம்பிக்கையோடு அவங்களே தன்னைத்தானே தேத்திக்கிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக நின்னாங்க. எல்லா டைமும் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா வந்து ரொம்பவே சாதாரணமாக பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. இது பெண்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தாங்க. இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் பாக்கியா கேரக்டர் பொறுத்தளவு அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த 6 வருஷத்தில் பாக்கியா எதிர்கொள்ளாத பிரச்சனையே கிடையாது. எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க. அவங்கள வந்து தன்னோட ஹஸ்பண்டே வந்து மட்டம் தட்டி ரொம்பவே கேவலமாக தான் நடத்துனாங்க. ஆனால் அதெல்லாம் உடச்செறிஞ்சு அவங்க வந்து தன்னால் சாதிக்க முடியும், படிப்பறிவும் இல்லைனாலும் சாதிக்க முடியும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிச்சிட்டாங்க. இப்போது இருக்கிற இந்த ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெண்கள் வந்து அந்தளவு ஒரு இதாக இருக்கிறதில்ல, ஸ்ட்ராங்காக இருக்கிறதில்ல. ஒரு சின்ன பிரச்சனைனாலுமே மனசுடைஞ்சு போயிடுறோம். எதுக்குமே வந்து தற்கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரந்தரம் இல்லைங்க. ஃபேமிலிக்குள்ளே எவ்வளோ தான் பிரச்சனை இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும். அதுக்காகலாம் நம்ம வந்து மனசுடைஞ்சு போயிட்டு வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் முடிவெடுக்கவே கூடாது. அதை மீறியும் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். பிரச்சனையே வரலைன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. பிரச்சனை வந்தவங்க தான் இந்த உலகத்தில் சாதிச்சவங்க அதிகமானவங்க. பாக்கியலட்சுமியை பொறுத்தளவுங்க ஒரு சூப்பரான எடுத்துக்காட்டுங்க. பாக்கியாவை பொறுத்தளவு ஒரு குடும்ப தலைவியாகவும் கரெக்டாக இருந்தாங்க. அதே சமயம் தன்னோட பிள்ளைங்களுக்கு நல்ல அம்மாவும் நடந்துக்கிட்டாங்க. ஆனால் கோபி இருந்துக்கிட்டு தன்னோட விஷயங்களை எதுவுமே கரெக்டாக வந்து செய்யலை. அவருக்கு அவர் லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அந்த மாதிரி தான் போனார். கடைசியாக ஒரு வழியாக திருந்திட்டார். பாக்கியாவை ஒரு வழியாக நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் வந்து பாக்கியா வந்து கடைசி வரைக்குமே கோபியை வந்து ஏற்றுக்கவே இல்லை. இதுதான் இதில் வந்து ஒரு ஹைலைட்டு. பாட்டியுமே வந்து என்ன சொல்லலாம்னா, பாட்டிக்கு எவ்வளவோ ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நம்ம பாக்கியா வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பாக்கியாவா கோபியா வரும்போது பாட்டிக்கு தன்னோட மகனோட சந்தோஷம்தான், தன்னோட மகனோட வாழ்க்கையை பற்றி தான் அதிகமாக யோசிச்சிருக்கிறாங்க. அந்த விஷயத்தில் வந்து நம்ம பாக்கியாவை ரொம்பவே வந்து திட்ட தான் செஞ்சோம். என்ன இப்படி ஒரு மாமியாருக்கு எதுக்காக பாக்கியா வந்து இவ்வளோ இடம் கொடுக்குறாங்க, எதுக்காக அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ரொம்பவே வந்து கடுப்பானோம். ஆனாலுமே கடைசி வரைக்குமே பாக்கியா வந்து தன்னோட மாமியாரை வந்து வெறுக்கவே இல்லை. அவங்கள ஒரு அம்மா ஸ்தானத்தில் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் பாட்டி தான் ரொம்பவே சுயநலமாக நடந்துக்கிட்டாங்க. இப்போ கடைசி வரைக்குமே பாட்டிக்கு வந்து என்ன பாக்கியா வந்து கோபி கூட சேர்ந்து வாழணும், கடைசி காலத்தில் தன்னோட பையனோட நிலைமை என்ன ஆகும், அவன் தனியாகவே கஷ்டப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் தாட்டில் தான் இருக்கிறாங்க. பாக்கியா சைட்லேருந்து பாட்டி எதுவுமே வந்து யோசிக்கலை. பாக்கியாவுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அதை எதையுமே பாட்டி இருந்துக்கிட்டு யோசிக்கவே மாட்றாங்க. வாங்க கடைசியாக என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடந்ததுன்னு பார்க்கலாம். இனியாவோட கல்யாணம் ரொம்பவே சூப்பராக நடந்து முடிஞ்சிருச்சுங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இங்கே இனியாவுமே தன்னோட புகுந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே எழில் செழியனுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலையை பார்க்க கிளம்பிடுறாங்க. பாட்டிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் போயிட்டீங்கன்னா வீடே வந்து வெறிச்சோடி போயிருக்கும், பாக்கியாவும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுவா, நான் மட்டும் தனியாக வீட்டில் இருக்கவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் மனசு கஷ்டமாக இருக்குதோ ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள் பாட்டி, நம்ம ஃபோனில் பேசிக்கலாம், இல்லை பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் உடனே கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை சமாதானப்படுத்திட்டு எழில் செழியன் வந்து கிளம்பி கல்யாணத்துக்கு வந்த ராதிகா மயு வந்து வீட்டில் இருக்கிறாங்க. இங்கே பாட்டி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. மயு இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட ரொம்பவே ஜாலியாக வந்து பேசுகிறாங்க. உங்களை ட்ராப் பண்ணணுன்னா நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன மயு உனக்கு ட்ரைவ் பண்ணலாம் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆண்டி இப்போது வந்து நான் காலேஜ் படிக்கிறேன், என்ன நீங்கள் இன்னும் சின்ன பொண்ணுன்னே நினச்சிட்ருக்கிறீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட ஆமாம் மயு செல்லம், இப்போது நீ பெரிய பொண்ணாயிட்டியோ, நான் மறந்துட்டேல, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்ன தான் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சாலுமே இங்கே பாக்கியாவுக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யுது. சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. ஆனாலுமே ராதிகா வாழ்க்கையை நினச்சி அவங்க கொஞ்சம் கவலைப்படுறாங்க. தன்னோட வாழ்க்கையை நினச்சி கூட அவங்க வந்து பெருசாக வந்து யோசிக்கலை, ஃபீல் பண்ணலை. ஆனால் ராதிகாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ராதிகா பாட்டி பாக்கியா கோபிக்கிட்ட பேசிட்டு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. அந்த டைமில் பாட்டி இருந்துக்கிட்டு ராதிகா கிட்ட, ராதிகா இன்னும் ஒரு 2 நாள் இருந்துட்டு போகலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா வேலை இருக்குது நிறையா, மயு வேறு காலேஜுக்கு போகணும், லீவ் போட முடியாது, அம்மா வேறு தனியாக இருக்கிறாங்க, பாவம்ல நான் கிளம்புறேன், இன்னொரு நாள் வந்து நான் கண்டிப்பாக வரேன், வர முடிஞ்சா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வர முடிஞ்சாதான் வருவியா, அப்போது இந்த அம்மாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு உனக்கு நினப்பு இருக்காதா, கண்டிப்பாக வரணும் ராதிகா, சரியா, முன்னே நடந்த எல்லா விஷயத்தையுமே நீ மறந்துரு, அது ஏதோ நடந்துருச்சு, இப்போது வந்து உனக்கு அம்மா, நீ எனக்கு பொண்ணு, சரியா? நீ எப்போனாலும் அம்மாவை பார்க்க வரலாம், நானுமே வந்து உன்னை எப்போதுமே நினச்சிட்ருப்பேன், உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டுமே இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு ராதிகா இருக்கும்போதே வந்து பாக்கியா கிட்ட இதை பற்றி பேசலாம், வாழ்க்கையை பற்றி, கோபி பாக்கியா வாழ்க்கையை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து இங்கே பேசவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாக்கியா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன பாக்கியா உன் முடிவில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு என்னத்தை என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, இப்படி கேட்டால் எப்படி, என்ன முடிவு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கோபியை நீனும் சேர்ந்து வாழ்கிறத பற்றி தான் பேசுகிற, வேறு என்ன எனக்கு கவலை, என் பேர பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் ரொம்பவே நல்லபடியாக இப்போது அமைஞ்சிடுச்சு, இப்போ எனக்கு இருக்கிற கவலை என்ன, உங்களோட வாழ்க்கையை நினச்சி தான். கடைசி காலத்தில் நீ ஒரு வீட்லேயும் கோபி ஒரு வீட்லேயும் இருந்தால் எப்படி நல்லாயிருக்கும், நான் சாகும்போது கூட என்னால் நிம்மதியாக சாக முடியாது, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் பாக்கியா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாதான் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, அம்மா ஏம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்னோட பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குது, அதை பார்த்துட்டு நானுமே சந்தோஷமாக இருந்துக்குவேன், நீங்கள் எதுக்கு இப்படிலாம் பேசி பாக்கியாவை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியா கிட்ட பாட்டி பதில் கேட்குறாங்க, என்ன பாக்கியா எதுவுமே பேச மாட்ற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன என்ன பேச சொல்கிறீங்க அத்தை, இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் என்னுடைய பதில் இதுவாக தான் இருக்கும், சரிங்களா? இந்த முடிவை நான் எப்போதுமே மாற்றிக்கவே மாட்டேன், நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஏன்னா நடந்த விஷயங்கள்லாம் அப்படி, என்னால் எதையுமே மறந்து மறுபடியுமே வந்து உங்கள் பையனோட வந்து கண்டிப்பாக வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பாட்டிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. உடனே இங்கே ராதிகா கிட்ட, ராதிகா நீயாச்சும் பாக்கியா கிட்ட சொல்லுவேன், உன்னோட ஃப்ரெண்டு தானே, நீ சொன்னாவாச்சும் கேட்பாளான்னு சொல்லிட்டு பார்க்கலாம், யாரு தான் இந்த உலகத்தில் தப்பு பண்ணலை, கோபி தப்பு பண்ணிட்டான் தான், ஆனால் இப்போ மனசு திருந்தி அவன் ஒரு நல்ல மனசுனா மாறிட்டான், இப்போது பாக்கியா கோபியை மன்னிச்சு ஏற்றிக்கிட்டா என்ன தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ராதிகா இருந்துட்டு, இல்லைம்மா இது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, என்ன தான் சொன்னாலும் அவங்களோட முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க முடிவெடுக்க முடியும், ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க நிலமையில தான் நானும் இருக்கிறேன், மற்றவங்களுக்காக முடிவெடுத்து அது நல்லா இருக்காது, நீங்கள் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கடைசி முடிய தனியாகவே இருந்துட முடியுமா பாக்கியா, கொஞ்சம் யோசி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட மறுபடியுமே ஒரு முறை பாட்டி வந்து பேசி பார்க்குறாங்க. கண்டிப்பாக நம்ம மனசு வச்சா முடியும் முடியாததுன்னு எதுவுமே இல்லை என் விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு சரியான பதிலடி பாக்கியா கொடுக்குறாங்க. இங்கே கோபியுமே வந்து அவங்களோட ஹோட்டலுக்கு கிளம்பிடுறாங்க, வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ராதிகா மாயுமே ஊருக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுமே அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே நம்ம இனியா ஆகாஷ் வந்து காட்டுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. பிடிச்ச லைஃப் அமைஞ்சாலே வந்து ஹாப்பி தானே, அதே மாதிரி தான் இங்கே இனியா வந்து மெச்சூரிட்டி இல்லாத டைமில் எவ்வளவோ தப்பு பண்ணாங்க தான். அதை ஒரு நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்கக்கூடாது. அவங்களுக்கு அந்த டைமில் வந்து அந்த வயசு பக்குவம் இல்லை. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து அவங்க ரொம்பவே மாறிட்டாங்க. ஆகாஷ் தான் அவங்க அந்த லவ்வுனா அவங்களுக்கு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் ஒரு லவ்னா அது ஆகாஷ் தான். எவ்வளோ பிரச்சனை அவங்களுக்குமே நடந்துருச்சு. இப்போது எல்லாமே சரியாயிட்டு அவங்க லைஃப்பை வந்து ரொம்பவே நல்லபடியாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இதில் என்னென்னா சின்ன வயசுலேருந்தே இனியா கூட இருந்த செல்வியே அவங்களுக்கு மாமியாராக கிடச்சது ரொம்பவே சந்தோஷம்தான். ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்க. நம்ம இனியா வந்து கிச்சனில் எதுனாலும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு செல்விக்கிட்ட கேட்டாலுமே, இங்கே பாரு நீ கிச்சன் பக்கமே வர வேணாம்மா இனியா, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதனால் இனியா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் எதுக்குமா நீ வேலைக்கு போகணும், அவ்வளோதான் எல்லா கஷ்டமும் நம் விட்டு போயிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து நம்ம செல்வியை வந்து வீட்டில் இருக்க சொல்கிறாரு. ஆனால் நம்ம செல்வி இருந்துக்கிட்டு, இல்லைப்பா என்னால் வீட்டில் இருந்தால் எனக்கு எந்த ஒரு வேலையுமே ஆகாது, நான் வந்து வேலைக்கு போகிறேன், நல்லாயிருக்கும், அதுதான் நானும் நிறைய விஷயங்களை கற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வியுமே பார்த்திங்கன்னா கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம ஆகாஷ் இனியா வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து காட்டுறாங்க. அடுத்து ஆகாஷை நினச்சி நம்ம செல்வி ரொம்பவே பெருமையாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் அப்படி, ஒரு வேலைக்காரியோட பையன் வந்து கலெக்டர் ஆகவே முடியாது, உன்னோட தகுதிக்கு மீறி நீ ஆசைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலாம் ஒரு மாதிரி பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கிறாங்க நம்ம செல்வி. ஆனால் இனியா விஷயத்தில் அவங்க எந்த ஒரு எதையுமே யோசிக்கலை. பாட்டி பேசுனதெல்லாம் யோசிச்சிருந்தா இந்த குடும்பத்திலேயே கல்யாணம் பண்ணுறது நம்ம பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி நினச்சிருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தில் செல்வி வந்து ரொம்பவே பெருந்தன்மையாக வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க இனியாவோட வாழ்க்கைக்காக. திறமை இருந்தால் நம்ம கஷ்டப்பட்டு கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. இங்கே நம்ம ராதிகா வந்து அவங்களுமே பார்த்திங்கன்னா நடந்த எல்லா விஷயங்களுமே நினச்சி கண்டிப்பாக நம்ம சிங்கிள் மதராக வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடியுமே வந்து நம்ம அப்படி தானே இருந்தோம். கோபி லைஃப் நம்ம லைஃப்குள்ளே வரதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தனியாளாக நின்று தானே மயுவை வந்து சேஃபாக பார்த்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் ஏன் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே கோபி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, நல்ல வாழ்க்கையை தவற விட்டுட்டோம், பாக்கியாவும் மாதிரி ஒரு ஒய்ஃப்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும், தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து மனவை ரொம்பவே வருந்துறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே அவங்கள ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஃபேஸ் பண்ண எல்லா ப்ராப்ளத்தையுமே வந்து அவங்க இது பண்ணுறாங்க, யோசிச்சு பார்க்குறாங்க. கண்டிப்பாக முடியும், ஒரு பெண்ணால் எதுனாலும் சாதிக்க முடியும், தனியால் நின்று எல்லாமும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. மற்றவங்கள நம்பி நம்மளோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகக்கூடாது, மற்றவங்கள எதிர்பார்த்து வாழக்கூடாது, நம்மளால் முடியும், நம்மளை பார்த்துக்க என்ன நடந்தாலும் அதை நம்ம வந்து சமாளிக்க முடியும், நம்ம சம்பாத்தியம் இருந்தால் தான் நம்ம வந்து எதுனாலும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிறாங்க. இங்கே கடைசி சீனில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா ரொம்பவே வந்து கெத்தாக போயிட்டு காரில் அவங்களே வந்து ட்ரைவ் பண்ணிவிட்டு செம்மையாக போயிட்டு இறங்கி நிற்கிறாங்க. அப்போவுமே பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் சொல்லி தான் வந்து முடிக்கிறாங்க. இதில் என்னென்ன மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, பாக்யா கடைசி வரைக்குமே ஒரு லைஃப்பை வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை. அடுத்து நம்ம பழனிசாமி சார் என்ட்ரி கொடுத்துருந்தா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். தாத்தாவு கூட கடைசி சீனில் வந்து இனியாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் பழனிசாமி சார் வந்து வரவே இல்லையேப்பா. நம்ம எதிர்பார்த்தது அன்னைக்கு கடைசியாக கூட வந்து பழனிசாமி சார்கிட்ட வந்து விஷயத்த சொல்லி வர வைக்கணும், இனியா பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் எந்த சீனுக்குமே வரவே இல்லை. சரி, கடைசி சீன்லையாச்சும் நம்ம பாக்கியா பழனிசாமியை வந்து சேர்த்து வச்சு எண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா பாக்கியலட்சுமிக்கு பழனிசாமி சார் வந்து ரொம்பவே பொருத்தமாக இருப்பார். இந்த இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணியிருந்தா இங்கே பாட்டிக்கு வந்து சரியான வந்து பதிலடியாக இருந்திருக்கும். ஏன்னா பையனை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்குமே வந்து பாக்கியாவுக்கு வேற ஒரு லைஃபு. ஏன்னா கோபி அவ்வளோ தப்புமே பண்ணி கோபி வந்து செகண்ட் லைஃப்குள்ளேயுமே போயிட்டு, ஆனால் பாக்கியா வந்து எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. அவங்க அவங்க மனசை பொறுத்து தான். பாக்கியா வந்து பழனிசாமி சாரை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.